வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் மேஷராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாச ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இரக்க குணத்திற்கு சொந்தக்காரர்கள், எப்பாடுபட்டாவது முதலிடத்தை பிடித்துவிடக்கூடிய அற்புதமான உழைப்பாளிகள். இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன என்று பார்த்தோமானால், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு சகாயங்களை வாரி வழங்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அவர் குருவோட பார்வையை பெற்றிருக்கிறார். பரிவர்த்தனையான கிரகங்களின் சேர்க்கையை பெற்றிருக்கிறார். இதனால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். உங்களுடைய பொருளாதாரம், உங்கள் குடும்பம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் எல்லாத்திலும் முன்னேற்றம் இருக்கும். எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். லாபஸ்தானத்தில் உள்ள சனி பகவான் வக்கர இயக்கத்தில் இருப்பதால் ஒரு சில சமயங்களில் பணத்தட்டுப்பாடு வருமோ என்று நீங்கள் அஞ்சலாம். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. செல்வ செழிப்பில் நீங்கள் திளைக்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த புரட்டாசி மாதத்தை சொல்லலாம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய அவர் வக்கர இயக்கத்தில் இருக்கும் பொழுது கூட்டாளிகளால் பல லாபங்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் பயணங்களால் பலவிதமான லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத பயணம் எதிர்பாராத லாபத்தை கொண்டு வந்து கூட சேர்க்கும். அதே நேரத்தில் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 3, 6 இந்த இடங்களுக்கு அதிபதியானவர் அவர். ஜீவனஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறும் நேரம் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. முடியாது என்று நினைத்த காரியங்கள் கூட முடிந்துவிடும். தொழிலை விரிவு செய்வதற்காக நீங்கள் ஒரு இடத்தில் பணம் கேட்டு கிடைக்காமல் போயிருந்திருக்கும். அந்த பணம் இப்பொழுது உங்களுக்கு தானாக தேடி வரும். அதே நேரத்தில் புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் சென்று அமரப்போகிறார். அவர் அங்கு சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தருவார். பொருளாதார நிலையில் மிகப்பெரிய உச்சத்தை பெறப்போகிறீர்கள். புதிய தொழில், புதிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். உங்களுடைய ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் உடன் பிறந்தவர்கள் யாருக்காவது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் சொல்ல வேண்டுமென்றால் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது. இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். எங்களோடு எப்பொழுதும் இணைந்து பயணியுங்கள். இந்த ராசி பலனை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.